காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு சங்கரபாண்டியன் அவர்கள் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், எதிர்கட்சி தலைவர் அவர்களை பற்றி அவதூறான வார்த்தைகளை பேசி சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற அளவில் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டு எங்களுடைய மனக்கலக்கத்தையும் சங்கடத்தையும் பப்ளிக்லேயும் வந்து எல்லாத்தையும் அந்த ஒரு சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற அளவுக்கு பேசினார். அவருக்கு சரியான பதிலை வந்து அவர் பேசின விதம் வந்து இதே செல்வ பெருந்தகை ஏதோ குறை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். செல்வ பெருந்தகையை வந்து குறை சொல்றது வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் செய்த குற்றங்களை வந்து சுட்டி காட்டுவது வந்து எதிர்கட்சி தலைவருடைய கடமை. அதை வந்து இவங்க வந்து இன்னொரு மேடையில தான் அதை விமர்சனம் பண்ணி பேசணுமே ஒழிய தரங்கட்டத்தனமாக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அவருடைய உருவப்படத்தை வைத்துக்கொண்டு அதை வந்து அவர்கள் வந்து அசிங்கமான முறையில அதை வந்து கையாண்டாங்க. பெண்களை வைத்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தன்னைத்தானே விளம்பரம் செய்து கொள்வதற்காக அவர்கள் செய்து கொண்ட வேலை. அந்த வேலையினால் பாதிப்பு ஏற்பட்டது. இப்போ நூற்றுக்கணக்கான தோழர்களை கட்டுப்படுத்தி அதுக்கு நாம வந்து அதுக்கு திருப்பி செய்யறது வந்து சரியான விஷயம் இல்லை. முறைப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய நம்ம வந்து போலீஸில் வந்து அதை சொல்லுவோம். சொல்லி அவங்க நடவடிக்கை எடுக்கலாங்கன்னா அதுக்கு சரியான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி வந்திருக்க தொண்டர்களை ஆறுதல் படுத்தி அவர்கிட்ட முறைப்படி அவர் மேலே உள்ள இவர் செஞ்ச இத்தனை தவறுகளுக்கும் நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதுக்கு மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவர் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநகர் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் என்னுடைய இந்த பதிவை வந்து நாங்கள் வந்து சுதாபரம் கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட கழக தலைவர் சங்கலிங்கம், வக்கீல் அணியை சேர்ந்த அண்ணாச்சி வீட்டி திருமலைப்பன், நம்ம ராஜேஷ், அன்புங்கப்பன் மற்றும் வக்கீல்கள், அடுத்த ஜெனி பகுதி செயலாளர் எல்லாருமா சேர்ந்து கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவர் செஞ்ச வேலை வந்து மொத்தத்தில் அவர் செய்த வேலை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல், கண்டிக்கத்தக்கது. அது வந்து கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, போலீசாரால் தண்டிக்கத்தக்கதும் கூட. அதனால இந்த செயலை செய்தவர் மீது அவர் செய்த குற்றத்துக்கான சரியான அந்த சட்டங்களை அதில் புகுத்த வேண்டும் என்று கேட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். செய்வார்கள் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் போலீசாரிடமே அனுமதி பெற்று காங்கிரஸ் கட்சி அலுவலகம் முற்றுகையிட வேண்டும் என்று அடுத்த செய்ய வேண்டிய கட்டத்துக்கு அவங்க தள்ள மாட்டான்னு நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.